செல்லாது. ஓ చూస్తివా పెద్ద పోయి ఉంది.
பேசுறவங்கள தான் பிடிக்கும்.
ఇది కూడా పోయేసింది డాడీ.
ரூபாய்.
చూడు డాడీ వాటిని.
ம். எவரு இது பாடு தானே?
ம்
சரியான லூசு பையனா இருக்கான். என்ன பண்றது?
నువ్వు రిమూవ్ చేసే.
ரிமூவ் பண்ணிடலாம். நான் யூடியூபர், பிரபல யூடியூபர் ஆகிய நான் சீதாவை காதலிப்பதால் ராமுவுக்கு கோபம் வந்துவிட்டது.
ஏய் வாயை மூடு டாடிமா. டாடி இடி போய் வந்து சொல்லு. சரி சரி, கோவப்படாதீங்க.
ம், ம், அது ஓடு, கோவப்படாதீங்க. என்னம்மா சொல்ற? அவளுக்கு ப்ராப்ளம் வந்துடும். நெக்ஸ்ட் டைம் லைவுக்கு வரும்போது பாவம்ல அந்த பொண்ணு.
சீதா தானே யார் சொல்கிறா?
ஆ, புரியா?
நானும் அதான் சொல்கிறேன். எதுவும் சொல்லாத, நீ கேட்க மாட்டேற. விளையாட்டா இருந்தாலும் வேணாம் டாடிமா.
நான் நான் பொம்மை தாம்மா இந்த இந்த ராமு பண்ற வேலை தாம்மா.
வே நான் என்ன சொல்கிறேன்னா அது போய் தொலையட்டும்.
நீ ராமுகிட்ட கேட்டியா?
ஏ டேடிமா பரவாயில்ல, இது விளையாட்டு கூட வேண்டாம்.
என்ன ஏன் நீ சொல்றியம்மா?
அந்த பேர் இதுக்கப்புறம் பேசாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரி சரிம்மா சீதா, நீ இருந்தனா மன்னிச்சுக்கோ.
ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு விட்டுருங்க.
மன்னிப்பு கேட்குறேன், சாரி.
மன்னிப்பா? சரி சரி.
ஆமாம்மா சரி, அது வந்தா பார்த்துக்கலாம். அதுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கும் அதுக்கு.
என்ன தெரியணுன்ற? ஆ டேடிமா என்ன தெரியணுன்ற?
ம், இப்படி எல்லாம் பேச வச்சது ராமுன்னு,
எதுவோ எப்படியோ இதுக்கப்புறம் அந்த டாபிக்
இப்படி எல்லாம் பேச வச்சது ராமுன்னிட்டு அந்த சீதாவுக்கு தெரியும்.
ம் thank you so much like போட்டதுக்கு.
மன்னிப்பு கேட்கறது பாரு ராம். மன்னிச்சிரு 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 ஆயிரம் டைம் சொல்லு. அப்பதான் அந்த சீதா காதுல போய் ஒலிக்கும். சீதா மகாலட்சுமி ஆகிய அவங்க உனக்கு மன்னிப்பு தருவாங்க. சொல்லு சொல்லு ராம்.
நீ சொல்லக்கூடாது அது. நீ எப்படி சொல்லலாம்? என்ன பேசக்கூடாதுன்னு? ஆ, நீ சாரி கேளு முதல்ல. நீ சொன்னதே நீ தானே. நீ சாரி கேட்டா தானே நான் ஏதாவது சாரி கேட்க முடியும். அதை யோசிக்கவே மாட்ற நீ. என்ன மட்டும் நீ பேசாத பேசாதன்னா நான் எப்படி பேசாம இருக்க முடியும்? நீ சாரி கேட்டியா? நானும் சாரி தௌசண்ட் டைம். ஓகே?
யார் தௌசண்ட் டைம் சாரி?
சீதாவுக்கு சீதாவுக்கு சாரி. ஓகே, ஓகேவா? சரி சரி, don't fight பா, don't fight. Queen hi, thank you thank you queen. Like போட்டதுக்கு மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா?
காஃபி சாப்பிட்டீங்களா அண்ணா?
காபி சாப்பிட்டீங்களா?
டீ சாப்பிட்டீங்களா அண்ணா? எட்ட பட்டு எட்ட புஸ்தகம் ఉంటారా?
ஏன் இப்படி எல்லாம் பண்றியோ தெரியல.
காஃபி சாப்பிட்டீங்களா அண்ணா? ராம் என்ன ராம் தூங்க போறேன்ட்டு இங்க சுத்திக்கிட்டு இருக்க, தூங்கலையா நீ? ஹாய் குயின், முப்பதாவது லைக்கா? மிக்க மகிழ்ச்சிமா. என்ன ராம் இது முடியாதா? என்ன முடியாது? என்ன இது நடக்குதுங்க? ஏன் தூங்காம இருக்க? ஆ,
அதான் நான் ஏன் தூங்கல?
நான் போய் நான் தூங்கிடுவேன், நீ ஏன் தூங்கல? டாடிமா லைட் అన్ని నేను ఇప్పుడు ఆఫ్ చేయబోతాను, ఏం చేయబోతాను చెప్పు. ఆ పది నిమిషాలు చూడు. எங்கக்கா போக விட மாட்டேங்கிறாரு. போக விட மாட்டாரா? ஏ மாம்சே, ஏன் போக விட மாட்ற?
யாரு?
கொட்டினா வரா?